ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இல்லையா? எல்லாருடைய கேள்வியும் இப்போ சார் அதெல்லாம் கிளியர் ஆகும். இவ்வளோ நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் இருந்து கொடுக்காம இல்லை, ஆப்ஷன் இல்லாமல் கொடுக்காம இருக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இங்கே ரெடியாக வச்சுக்கிட்டு கடகடகடன்னு எடுத்து போட்டு போக வேண்டியது தானே அப்படின்ற ஆப்ஷனோட இங்கே இல்லை. நமக்கான டார்கெட்ஸ் பெருசு, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு ரிலீஸ் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக எல்லாருக்கும் வந்துடும். அதை வர்றதுக்கான வழி என்னவோ அதை தான் பண்ணணும். இங்கே sbo பணம் சம்பாதிக்கணும், உங்களை ஏமாற்றணும், கம்பி கட்டணும், உருட்டணும்லாம் நினச்சிருந்தா 2023 டிசம்பர் மாதம்லாம் எஸ்பிஓட ஃபண்ட் வேல்யூ எங்கேயோ அந்த அந்த 4 மாதத்தில் உள்ள வந்த ஃபண்ட் வேல்யூ ரொம்ப அதிகம், ரைட்? அதோட 3 மடங்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிருக்கு அதே 4 மாசத்துல. அது ரொம்ப அதிகம். இந்த 2 ஃபண்டையும் லாக் பண்ணியிருந்தாலே உள்ள வந்தது வெளியே போனது ரெண்டையும் உள்ள வந்தது அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டு வெளியவே போகாம நிறுத்தியிருந்தாக்கா sbo எவ்வளோ sbo கிட்ட இருந்திருக்கும். அதாவது sbo owners, சரியா? அதாவது மெயினாக ஏமாற்றக்கூடிய ஃப்ராடு சீட்டிங் பண்ணக்கூடிய நான் என்கிட்ட அவ்வளோ இருந்திருக்கும் இல்லையா? நான் தான் அங்கே பண்ணுறேங்க, அப்போ நான் தான் கம்பெனி, ரைட்? எல்லாத்தையும் நான் தான் எடுத்து என் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், கரெக்டாக? அது நோக்கம் இல்லை. ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சிது. இதுதான் சாக்குன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். கரெக்டாக ஆர்பிஐ தான் இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க, சைபர் கிரைம் தான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, எங்கள் வெப்சைட்டில் லாக் பண்ணிட்டாங்க, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறோம் சால்வ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நாள் விட்டு இந்த குரூப்பெல்லாம் நோட்டீஸ் போர்டெலாம் அனௌன்ஸ் பண்ணி கொடுக்காத குரூப்பெல்லாம் ஆக்டிவாக இல்லாமல் அப்படியே ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிக்கிட்டே வந்துட்டா நீங்களும் மறந்துடுவீங்க, உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போயிடுவீங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்து போயிட்டே இருந்திருக்கலாம். அருமையான ஆப்ஷன் இல்லை, ரைட்? ஃபஸ்ட்டு ஜென்ரலாக ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்குங்க. ஒரு கம்பெனி இப்படி பண்ணணும்னா தாராளமாக பண்ணும். பட் நம்ம நோக்கம் அது கிடையாது. இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய இடத்துல எஸ்பிஓன்ற விஷயம் நேம நீங்கள் அடிக்கடி லைஃப் டைம் பார்க்கணுன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம் இல்லையா? அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அவ்வளோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஐடியாஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமையாக பண்ணணும். நம்ம பேஸ்மெண்ட் தான் போட்டுட்ருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் பேஸ்மெண்ட் தான் போட்டுட்ருக்கோம். இப்போ தான் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து அப்கிரேட் ஆகிட்டு இருக்கோம். அந்த பழைய யூசர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், எங்களை நம்பி ட்ரஸ்டபுளோட வரக்கூடியவங்க எல்லாரும் என்றைக்குமே விட மாட்டோம். அவங்களுக்கு பெனிஃபிட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். விங்ஸ் ஆஃப் அச்சீவர்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது. என்றைக்குமே அந்த நம்பி வரவங்களோட மாட்டோன்ற அந்த கேட்டகரியில் அவங்க இருப்பாங்க. அவங்க அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள நம்பி வந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. டிலே ஆகுது, லேட் ஆனாலுமே அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க, ரைட்? இன்னைக்கு வரைக்கும் அந்த மைண்டில் என்றைக்குமே மிஸ் பண்ண மாட்டோம்.
ரைட். அப்படி இருக்கும்போது இது online ஜாபு அப்படின்னாலே எல்லாம் ஒரே மாதிரி தான் அப்படின்ற ஒரு தாட்டில் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அதை முதல்ல மாற்றுங்க. எந்த கம்பெனி எப்படின்னு முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கற்றுக்குங்க. குரூப் இருக்குது, பேசுறதுக்கு இடம் இருக்குது, எனக்கு பேச தெரியும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் ஒரு இடத்துல ஒரு விஷயத்த பேசுறதுனால எதுவுமே நடந்துராது, எதுவுமே நடந்துராது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ லாஸ்ட் டைம் ஒரு கேஸை பற்றி நம்ம பேசணும், ஒருத்தரை பற்றி. இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு கேஸ் கொடுத்துருக்காருன்னு. ஆக்சுவலி அவர் சம்மந்தப்பட்ட ஐடிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அவர்கிட்ட இருந்து மெயில் வந்தது அது இதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு அவர் மூலியமா, அவர் கொடுத்த அந்த கண்டென்ட் மூலியமா வந்தது, ஒரே மாதிரியான கண்டென்ட் அது இதுன்னு அவர் டவுன்லைனஸ் அவர் மூலியமா மெர்ச்சன்டைசரில் வந்தவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 பேர் மொத்தமாக வந்திருக்காங்க. ரைட். ஆனால் அவரால் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க 73 பேர். மற்றவங்களுக்கெல்லாம் பேமெண்ட் போயிடுச்சு. ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணவங்களுக்கு ரீஃபண்டபிள் போயிருக்கு, வித்ட்ராவல் அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு வித்ட்ராவல் போயிருக்கு. ஏன்னா அந்தந்த பேட்சில் அவங்கவுங்களுக்கு போயிட்டே தான் இருந்திருக்கும். இவர் ஒரு வேலையை பண்ணார், அந்த வேலையால் அவர் சிங்கிள் பர்சன் ஒரு கம்ப்ளைண்ட்னு ஒன்று கொடுத்ததுனால 73 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் லிஸ்டடில் வந்த அந்த 73 பேருக்கும் கம்பெனி எதையும் கொடுக்கல, அப்படியே ஸ்டாப் பண்ணிடுச்சு. இது எங்கேயாவது இருந்து வாங்க முடியுமா? வாங்க முடியாது. கம்பெனி கொடுக்காம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால ஒரு பேமெண்ட்டை வாங்க முடியும் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் பல கேசஸ் அந்த கம்ப்ளைண்ட் மூலியமா சால்வ் ஆயிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது அப்படி வாங்கியிருக்கீங்களா? எங்கேயாச்சும் ஏதாவது நாலேஜ் இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுங்க. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கம்பெனி ஏமாத்திட்டு போகிற கம்பெனியாக இருந்தால் என்ன பண்ணும்? ஐயசாமி, நாங்கள் அதை இந்த அவங்களுக்கு நாங்கள் தேவையான அவங்களுக்கு தேவையானதை நாங்கள் கொடுத்து முடிச்சிடறோம், இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறோன்னுவாங்க. இல்லை அப்படி தானே பண்ணுவாங்க, ரைட்? பட் sbo அதை பண்ணாது. sbo கிட்ட பாயிண்ட் இருக்குது, நீங்கள் எதுக்கு பே பண்ணீங்கன்னு இருக்குது, நாங்கள் எதுக்கு கொடுக்குறேன்னு சொன்னோன்னு இருக்குது. இங்கே ரீஃபண்டபுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்களாக கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான். எப்பயுமே ஒரு கம்பெனி ஒரு நீங்கள் ஒரு கேஸ் கொடுக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்பாங்க, நீங்கள் ஏன் பே பண்ணீங்க, அவங்க என்னன்னு சொல்லி உங்ககிட்ட பேமெண்ட் வாங்கினாங்க, அப்படி சொன்னதில் எங்கேயாச்சும் ரீஃபண்டபுள் எத்தனை நாட்களில் கொடுக்குறோம், இப்போ கொடுக்குறோம் அப்படின்னு ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்கோமா? அதெல்லாம் பார்ப்பாங்க, அதெல்லாம் பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. இங்கே ரீஃபண்டபுள் யாருக்கெல்லாம் இந்த ஒர்க்கு கஷ்டமாக இருக்கோ, அந்த அளவுக்கு படிக்காத நாலேஜ் இல்லாத இருக்கோ அவங்கள எடுத்துக்க சொன்னோம். எல்லாரும் உட்காந்துட்டு 4-5 ஐடி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துட்டு நீங்கள்லாம் ரீஃபண்டபுள் கொடுத்துட்டு எல்லாரும் வேணும் வேணும் வேணும்னா எப்படி? அப்புறம் இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணுறதுல என்ன சார் பிரயோஜனம் இருக்குன்னா, ஏன் நீங்கள் ரீஃபண்டபுள் கொடுத்தீங்க? நீங்கள் ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் மினிமமாக 2000 3000இருக்குது, மினிமமாக 3000 இருந்துகிட்டு இருக்குல்ல. அதை வித்ராவல் கொடுக்கும்போது எடுக்க தான் போகிறாங்க. ரீஃபண்டபுள் கொடுத்தா உங்களுக்கே பேமெண்ட் கொடுக்கணும் போது எங்களை நம்பி உட்காந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே, 1 லட்சம் பேர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக கொடுக்காத விட்டுற போகிறோம்.
அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா அதனால நீங்கள் மட்டும் பாதிக்கப்பட போகிறது இல்லை, இல்லை உங்களுக்கு பெனிஃபிட் கண்டிப்பாக ஆக்ஷன் ஏதாவது ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் 100% வராது. அதை SBO பண்ணவே பண்ணாது. எக்காரணத்து கொண்டும் இவர் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, இவருக்கு சீக்கிரம் மூவ் பண்ணுங்க, தலைகே நடக்காது. தலைகேனாலும் நடக்காது. அப்படிலாம் கொடுக்கவே மாட்டோம். ரைட்? அப்படியே ஓல்ல போட்டுருவாங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு 73 பேர் அவர் கூட சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு, அந்த 73 பேர் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம சைடில் டீம், அதுக்குன்னு லீகல் டீம் இருக்காங்க. அவங்க ஒரே ஒரு பதில் தான், ஒன்று அவரு அந்த கேஸை நான் பண்ணது தப்பு தான், ஏன்னா அது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணணும். அந்த கேஸ் க்ளோஸ் ஆகணும், அப்போ தான் பேமெண்ட் ரிலீஸ் ஆகும். இல்லையா எங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் எழுதி கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன். 73 பேருக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு. இதனால இப்போ யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களெல்லாம் லிஸ்ட்ல ஆட் பண்ணி இவங்களோட அமௌண்ட்லாம் நான் பே பண்ணியிருக்கேன், எனக்கு ரீஃபண்டபிள் வேணும் அப்படின்னு ஒரு ஃபேக்கான கம்ப்ளைண்ட் அவர் கொடுத்ததுனால இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த 73 பேர். நோ சொல்யூஷன், ஆப்ஷனே கிடைக்காது, எங்கேயுமே எந்த சொல்யூஷனுமே கிடைக்காது. கம்பெனியில் ஒரு கம்பெனியில் நம்ம போய் ஒரு விஷயத்த பே பண்ணியிருக்கோம், என்ன பர்பஸ்க்காக பே பண்ணமோ அதை அவங்க கொடுக்கலன்னா, ஜாபுக்காக பே பண்ணியிருக்கோம்னா ஜாப் கொடுக்குறாங்களா இல்லையா, ஜாப் கொடுத்தாங்களா இல்லையா, ஸோ அது ரிலேட்டடாக தான் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். இல்லை க்ளவுட் ஸ்டோரேஜ்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் ரிலேட்டடாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். எனக்கு லேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அந்த கம்பெனி கிட்ட கேட்பாங்க சம்மந்தப்பட்டவங்க, சார் சீக்கிரமாக கொடுத்துட்றோம் சார், அவ்வளோதான். ஏன் 2 வருஷமாக டிலே ஆயிருக்கு அப்படின்னு நம்மக்கிட்டே கேள்வி கேட்டாங்கன்னா நாங்கள் அதே கேள்வி அவங்ககிட்டே தான் கேட்கணும். எந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? சைபர் கிரைமு, EOW, இது 2 டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அடுத்தது பேங்கிங்கில் கொடுக்கலாம். இது மூணுமே சம்மந்தப்பட்டிருக்கு. லாஸ்ட் 2 வருஷமா SBO பாதிக்கப்பட்டதுக்கு 3 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதுக்கு இந்த 3 டிபார்ட்மெண்ட் தான் காரணம். நாங்கள் அவங்களே தான் கேட்போம், சார் 2 வருஷமா நீங்கள் தானே சார் எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணாத இருக்க சொன்னீங்க, நீங்கள் 2 வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவங்க எங்களை தான் சார் திட்டுறாங்க. அது காரணம் யார் சார்? நாங்கள் இல்லையா சார்? அவ்வளோதான். இதுக்கு அவங்ககிட்ட அப்போ சீக்கிரமாக பார்த்து கொடுங்க சார், அவ்வளோதான். இதுதான் பதில் வரும், சீக்கிரமாக பார்த்து ரிலீஸ் பண்ணி. ஏன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு எதையும் சொல்லல, யாருக்கும் சொல்லல. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ஒரு குரூப்பில் பார்த்தோம், அந்த குரூப் இருக்கிறது the worst group. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் SBO மெம்பர்ஸே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நான் கெஸ் பண்ணியிருக்கேன், ரைட்? அங்கே பேசுகிற ஸ்பீச்சும் அப்படி தான் இருக்கும். அந்த குரூப்பில் இன்னைக்கு ஒரு அருமையான பதிவு. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், வெயிட் பண்ணி சீக்கிரமாக நம்ம ஃபண்டை எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக வந்துடும். டிலே ஆகிட்டு இருக்கு, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக போட முடியுமோ அவங்க போடுவாங்க.
கண்டிப்பாக வந்துடும். நம்ம வெயிட் பண்ணி எடுக்கிறது தான் பெட்டரான ஒரு சொல்யூஷன். ஏன்னா உண்மை அதுதான், பெட்டரான சொல்யூஷன் அதுதான். ரைட்? நீங்கள் வேறு எந்த பெட்டரான சொல்யூஷனுமே கிடைக்காது. பட் நான் சிம்பிளாக சொல்லணும்னா எல்லா பெண்டிங்கும் சீக்கிரமாக கிளியர் ஆகுங்க. ரைட்? இது நான் என்ன இப்படி பேசுகிறீங்க, ஓவராக பேசுகிறீங்க அப்படிலாம் இல்லை, உண்மை real ஃபேக்ட் அதுதான். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்ஷனாலையும் உங்களுக்கு அந்த பெனிஃபிட், உங்களுக்கு அந்த பேமெண்ட் வருமானா கண்டிப்பாக வராது. உங்களுக்கும் லாஸ் ஆகும், பிளாக் ஆகும், உங்களுக்கும் அலைச்சல். இப்போ இதை விட இன்னும் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை என்னன்னா, இது சம்மந்தமாக லீகல் டீம் ஆக்ஷன், அவங்க அந்த லீகல் டீமுக்கான ஃபீஸ் நாங்கள் கொடுக்குறோம்ல SBO சார்பாக, அவங்க போகக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அந்த விசிட் பண்ணுறது, அவங்க அங்கே போய் பேசுறது கொள்வது, ரைட்டு, அதுக்கான சார்ஜஸ்ன்னு ஒன்று வாங்குவாங்க அந்த லீகல் டீம்லேருந்து நம்ம கம்பெனி கிட்ட இருந்து. அந்த ஃபீஸ் எல்லாம் இப்போ அந்த சம்மந்தப்பட்ட அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பர்சன் கிட்ட இருந்தா பிடிக்க போகிறாங்க, இல்லை அவங்க கிட்ட இருந்து வாங்க போகிறாங்க. இதெல்லாம் யாரால, எதுக்கு இதெல்லாம்? ரைட்? நம்மளே உட்காந்து ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதம் எண்டு வரைக்கும் நாங்கள் நிறைய பேட்சஸ் ரிலீஸ் பண்ணுற ஐடியாஸில் கொஞ்சம் புஷ் பண்ணி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரீஃபண்டபிள் முதல்ல ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓக்குள்ள ப்ரூஃப் வரல அப்படின்னா ரீஃபண்டபிள் ப்ரூஃப் அங்கே வராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஆக்டிவ் மெம்பர்ஸோடைய ப்ரூஃப் மட்டும்தான் அங்கே வரும், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. ரைட்? இந்த மாதம் எண்டு வரைக்கும் நிறைய பேட்சஸ் புஷ் ஆகும். இந்த மாதம் எண்டு முடிஞ்ச உடனே ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி போல் நான் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பேன், எவ்வளோ பேருக்கு ரிலீஸ் ஆகிருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் மெம்பர்ஸ்க்கு, இன்னும் யார் யாருக்கு வரலையோ அவங்க என்ன பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக நாங்கள் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணிவிடுவோம். யார் ஏதாச்சும் மிஸ் ஆகிட்டு இருந்தால் என்ன பண்ணணும், எப்படி கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக வாங்குறது, ஏன்னா சீக்கிரமாக வாங்குறதுக்கான ஐடியாவும் நாங்களே தான் சொல்லுவோம். அதை நாங்கள் தான் மூவ் பண்ணணும். அதை விட்டு நான் இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இங்கே போய் இப்படி பேசுறது அப்படி பேசுறது, இதனால் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும் இல்லாத மொத்த sbo சேர்ந்து பாதிக்கப்படும். நாங்கள் எஸ்பிஓனா நாங்கள் மட்டும் பாதிக்க மாட்டோம், இங்கே இருக்கிற 3 லட்சம் பேரும் பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்ஷன்லையும் வேற ஏதாவது உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருமா, அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருமானா அப்படி நடந்ததா எந்த கம்பெனிலையுமே சரித்திரம் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ரைட்? ஒரு சில டைம்ல அவ்வளோ டென்ஷன் ஆகும். நம்ம இதுக்காக உட்காந்து போராடிட்டு இருக்கோம். நம்ம எதை பண்ணாலும் அதில் ஒரு குளறுபடி, ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துட்டு, லாஸ்ட் டைம் தெளிவான ஒரு ஆடியோ தான் போட்டேன். என்ன மாதிரியான பிரச்சனைலாம் ஒவ்வொரு டைமும் கிரியேட் ஆகுது, மறுபடியும் மறுபடியும் பேக் அடிச்சுக்கிட்டே இருக்கோம் நாங்கள். அவ்வளோ சான்ஸ், அவ்வளோ பிரச்சனையிலையுமே மறுபடியும் அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப்னு நம்ம இம்ப்ரூவ் பண்ணி பண்ணி எப்படியாவது இதை கிளியர் பண்ணிடணும், கிளியர் பண்ணிடணும், கிளியர் பண்ணணும்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். இதை கொடுக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படியெல்லாம் பேச்சு வாங்கிக்கணும், திட்டு வாங்கிக்கணும். உங்களுக்கு அதை அந்த அப்படியேப்பட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எல்லாரும் பேசாமல் கம்பெனியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பெண்டிங் இருக்கிறத மட்டும் கிளியர் பண்ணிட்டு போய்க்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான். ஈஸியாக சொல்லிட்டு போகலாமே. ஏன் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஏன் உங்களுக்கு இன்னமும் ஒர்க் கொடுத்துட்ருக்கோம் ஆக்டிவ் மெம்பர்ஸ்க்கு?
யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் பேசுகிறீங்க, அது ஒரு சில டைம் டென்ஷன் ஆகும், கோவம் வரும், எல்லாமே ரைட். அது நம்ம கிளியர் பண்ணுற வரைக்கும், கிளியர் பண்ணிட்டோம்னா ஏன் நம்மளை போய் அவங்க திட்ட போகிறாங்க? அவங்க ஓகே, அவங்களுடைய மென்டாலிட்டி, அவங்களுடைய நாலேஜ் அவ்வளோதான். திட்டிட்டா அதில் ஏதோ கிடைச்சிட்ற மாதிரி அதில் நினச்சிட்டு இருக்காங்க மக்கள். அப்படின்றதுனால அது பெருசாக எடுத்துக்க மாட்டோம். சம்டைம் ஒரு மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அதனால் புரிஞ்சுக்கங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே நிறைய பேட்சஸ் பெண்டிங் இருக்கிற பேட்சஸ் நிறைய கிளியர் ஆகும். அதெல்லாம் கிளியர் ஆகட்டும். ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி போல் எல்லாத்துலேயுமே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். வித்ராவலில் எவ்வளோ கிளியர் ஆயிருக்கு, ஓல்டு வித்ராவலில், ரீஃபண்டில் எவ்வளோ கிளியர் ஆயிருக்கு, இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குது, இதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு எனக்கு கிடைச்சிரும். நான் கிளியராக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எதை எது எப்படி ரிலீஸ் பண்ணலாம், பெண்டிங் யாராவது இருந்தாங்க, எனக்கு தெரிஞ்சு ரீஃபண்டபுள் ஒரு 90-95% கிளியர் ஆக வாய்ப்புகள் இருக்குது இந்த மந்த் எண்டுக்குள்ளே. இன்னும் ஒரு 5 to 7 days தான் இருக்குது. அந்த டேஸ்க்குள்ளேயே ஆல்ரெடியே கிட்டத்தட்ட ஒரு 30% மெம்பர்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. இன்னும் ஒரு 70% தான் இருக்குது. இந்த ஒரு 5 to 7 டேஸ்க்குள்ளவே நிறைய பேட்சஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கான புஷ் பண்ணியிருக்கோம். அதுக்கான பேமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக மூவ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ரைட் சார், நமக்கு ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி போல் அது ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரைட், ஈஸியாக அது எப்படி எடுக்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரமாக நடக்கும். 2 வருஷம் வெயிட் பண்ணியாச்சு. ரைட், இப்போ இந்த 6 மாதமாக வெயிட் பண்ண எத்தனை பேருக்கு பேமெண்ட் கிடச்சிருக்கு? கிடச்சிருக்குல்ல, கிடைக்காமலாம் ஒன்றும் இல்லையே. என்ன ஒன்று 6 மாதமாக நாங்கள் பேமெண்ட்டே போடாமலே சொல்லிக்கிட்டே இல்லைல்ல, சைட் பை சைடு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்ல, ரீஃபண்டபிள் கொடுக்குறோம், செட் ஆகாதவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைக்கான அந்த பனிஷ்மெண்ட்டை இப்போ SBO அனுபவிச்சுட்டு இருக்கு. பட் அதை நாங்கள் சால்வ் பண்ணிடுறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரியா? Thank you. அதே மாதிரி இந்த